த்ரீ டைம்ஸ். நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ஆ.
கப்பல் பயணம் ரொம்ப நல்லா இருந்தது, புது அனுபவமாக இருந்தது.
யா ஓகே, யாழ்ப்பாணத்தை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம்?
சொல்லுங்க.
ஆ.
இது ஒரு நீண்ட நாள் கோரிக்கை.
ஆ.
இந்த ப இந்த கப்பல் போக்குவரத்து ஏற்படுத்தணும் அப்படின்றது தமிழ்நாட்டு சார்பிலும் இலங்கையில் உள்ள தமிழர் சார்பிலும் நீண்ட நாள் வைக்கப்பட்டிருந்த ஒரு கோரிக்கை. அது நிறைவேறிக்குது. ஒரு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இது இருக்குது. ஸோ நாங்கள் இந்த ஒரு தொப்புள் கொடி உ- உறவு மறுபடியும் புதுப்பிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. பண்டைய காலத்தில் தமிழர்கள் வந்து கடல் வாணிகமாக தான் போய் எல்லா இடத்துக்கும் போனாங்க. உலகம் முழு முழுவதும் கல கடல் மூலியமாக தான் ட்ராவல் பண்ணாங்க. அப்படி இருக்க அந்த ஒரு பழைய ஒரு சீ ரூட் வந்து நமக்கு ரிவைவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்குறோம். அந்த வகையில் இங்கே வந்து மக்களோட பழகணும், பேசணும், தெரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமைகளை வந்து மறுபடியும் வந்து பரிமாறிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் இங்கே வந்தோம்.
இப்போ எங்கெங்கே போகிற ஐடியா உங்களுக்கு இருக்குது?
நார்தன் ப்ரொவின்ஸ் தான்.
ஆ.
இங்கே வந்து கிளிநொச்சி, வன்னி, வவுனியா, ஆஹ் முல்லைத்தீவு, அதுக்கப்புறம் ஜஃப்னா, ஆஹ் வாய்ப்பு இருந்தால் அனுராதபுரம் போயிட்டு வரலாம்.
கப்பலில் இருக்க இது வசதியெல்லாம் எப்படி இருக்குது?
நல்ல நல்ல வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு அலுப்பும் இல்லை.
ஆ.
நாலு மணி நேரத்தில் வந்து சேர்ந்துட்டோம்.
ஆ.
ஸோ நல்ல ஒரு ஃபெசிலிட்டி.
விலைகளை, டிக்கெட் விலையெல்லாம் எப்படி இருக்குது?
ரீசனபுளாக இருக்குங்க. இப்போ ஏன்னா நாங்கள் ஃப்ளைட்டில் வரதை விட பாதி காசு தான் இங்கே நாங்கள் கொடுத்து வந்திருக்கோம். ஸோ அதனால் அது ஒரு எல்லோரும் ஈஸியாக வந்து கொடுத்து வரக்கூடிய ஒரு அளவில் இருக்குது. நிறைய பயணிகள் வந்து வருவாங்க இனிமே இலங்கைக்கு.
எத்தனை நாள் இங்கே தங்க போகிறீங்க?
ரெண்டு மூணு நாள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்து கிளம்பும்.
இது.
நாகப்பட்டினம் டு ஜாஃப்னா முதல் ட்ரிப் இன்னைக்கு நடந்திருக்கு. நாங்கள் இங்கே வந்து அஹ், வந்திருக்கிற பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் அஹ், வரவே வரவேற்றோம். இது முதல் ட்ரிப். நாளைக்கு வந்து ஜாஃப்னா டு நாகப்பட்டினம் அடுத்த ரிட்டர்ன் ட்ரிப்பு போக போகுது. ஸோ இது நிறைய எஃபர்ட்ஸ், நிறைய இந்தியன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் தாண்டி இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒன்று வந்திருக்கு. ஸோ முதல்ல மிஸ்டர் நிரஞ்சன் அஹ், நந்தகோபன் அவர்களுக்கு thank you and congratulations first of all. And இதில் நம்ம சப்போர்ட் இருக்கு. Minister of External Affairs, consulate எப்பவுமே and High Commission of India கொழும்புல நம்ம சப்போர்ட் எப்பவுமே அஹ், இருந்திருக்கு. Minister of Shipping in India, Director General of Shipping and தமிழ்நாடுல தமிழ்நாட்டில் இருக்கிற அஹ், சில bodies, Tamil Nadu Maritime Board and Marine M M D Maritime போர்டில். ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய பாடிஸ் இருக்கிற இப்ப இந்த ஒரு ப்ரோ ப்ராஜெக்டாகவே வந்திருக்கு. கடைசியில் இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு ஒரு ட்ரிப் நடந்திருக்கு. ஸோ அதனால அஹ், இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னும் நிறைய ட்ரிப்ஸ் நடக்கணும். இன்னும் நீங்கள் இன்னொரு கப்பல் அந்த மாதிரி நீங்கள் இருக்கிற பிளான்ஸ் எல்லாம் நடக்கணும்னு உங்களுக்கு congratulate பண்ணுறேன். Thank you.
முப்பது வருஷம் இந்த கப்பல் துறையில் அனுபவம் உண்டு. சொந்த ஒரு காரைக்கால் தான். ஸோ தமிழ் இங்கே தமிழ் மக்கள், அங்கே தமிழ் மக்கள், இப்போ உறவெல்லாம் நல்ல நல்ல மேம்படணும். அதை ஒரு காரணத்துக்காக தான் இந்த கப்பலில் நான் சேர்ந்தேன். இப்போ தமிழ் மக்கள்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்குது யாழ்ப்பாணத்துக்கு வந்து. ஏன்னா முத முத நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கோம். அதனால ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் மீட் பண்ணுற பத்திரிகை நண்பர்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுல ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் தூதரும் எங்கள் தமிழ் அவரு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கேப்டன் பாஸ்கர்.
நீங்க முதல் தரம் யாழ்ப்பாணத்தை வாரீங்களா இல்லை
ஆமாம், முதல் தடவை யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கேன். நான் முன்னாடி திருகோணமலையில வந்திருக்கேன் ஒரு தடவை கப்பலில் அங்கே வந்து இருந்திருக்கேன். இப்போ யாழ்ப்பாணத்துக்கு முதல் தடவை.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் கால்மல்?
எனக்கு இன்னும் இப்போதான் ஜெட்டிக்கு வந்திருக்கோம். இனி உள்ளே போய் பார்த்தா தான் எல்லா மக்களையும் சந்திக்கணும். சந்தோஷம். உங்கள் இந்த அறிமுகமெல்லாம் தேவை. நீங்கள் மீடியாவில் போட்டால் இன்னும் தெரியும். அப்போ எல்லா மக்களையும் சந்திச்சு ஒரு கதைக்கு ஒரு ஒரு இதாக சந்தோஷமா இருக்கும். Thank you, thank you, thank you.
இன்றைக்கு நாங்கள் ஆறு வருஷமா உழைச்சதினுடைய பலன் இன்றைக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது நேற்றைக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட் இல்லை. ஆறு வருஷமா நான் இதுக்காக வேண்டி நிறைய பாடுபட்டிருக்கேன். இன்றைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நாங்கள் இங்கே கொண்டுட்டோம் எங்களை கப்பலை. இது வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு பாலம், சிங்களத்தீவினுக்கு ஒரு பாலம் அமைப்பு கொண்ட பாரதி சொன்னார். நாங்கள் அதை இப்போ செயல்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறோம். இது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இது
இது மக்களால நிறைய காலமா எதிர்பார்க்கப்பட்டது. இந்த எமோஷனல் மூமெண்ட் எவ்வளவு முக்கியம் உங்களுக்கு?
நிச்சயமா ரெண்டு நாட்டு மக்களுக்கும் இது மிகப்பெரிய ஒரு சாதனை. என்னை பொறுத்தவரையில இது தொடர்ந்து நடக்கணும். மக்களினுடைய ஆதரவு மிக மிக முக்கியம் எங்களுக்கு. இதுல பேசஞ்சர்ஸ் வரணும், பயணிகள் வந்தா தான் இது எங்களுக்கு இது வரும். இதுல இந்த நேரத்துல நான் முக்கியமா நன்றி சொல்ல விரும்புறது இந்தியன் கான்சுலேட் இன் ஜாஃப்னா, கொழும்புல இருக்கிற இந்தியன் ஹை கமிஷன் ஆஃபீஸர்ஸ், மற்றது இந்தியாவில் இருக்கிற டிஜி ஷிப்பிங், சென்னையில் இருக்கிற எம்எம்டி, மெர்கன்டைல் மரைன் டிபார்ட்மெண்ட் அவையிலிருந்த ஆஃபீஸர்ஸ், மற்றது தமிழ்நாட்டில் இருக்கிற டிஎன்எம்பி, இவைகள் எல்லாரும் வந்து எனக்கு முழு ஒத்துழைப்பும் கொடுத்தபடியாக தான் நான் இன்றைக்கு செய்யறேன். இதை விட முக்கியமாக நான் thank பண்ண வேணும் எங்களை இலங்கையை சேர்ந்த shipping ministry, ministry of shipping மினிஸ்ட்ரியில் மிஸ்டர் ருவான் சந்திரா செக்ரட்டரியாக இருக்கிறார். அவர் எனக்கு எப்போ எடுத்தாலும் என்னோட நெருங்கிய தொடர்பை மேற்கொண்டு என்ன உதவி தேவை வேண்டாலும் கேட்டிருக்கிறார். ஸோ இவைகள் எல்லாருக்கும் நான் ஒவ்வொருத்தராக சொல்ல வழிகிட்டேன்னா அந்த லிஸ்ட் நீளும். ஆனால் எனக்கு இதில் ஒத்துழைத்த அவ்வளவு பேருக்கும் நன்றி.
அஹ் முதல்ல ஒரு நிறை வந்து கூட இருந்தது. இங்க கொண்டு வரக்கூடிய லக்கேஜ்ல நிறை கூட சொல்லப்பட்டது. இப்போது கணிசமா குறைக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம்?
இது வந்து கப்பலினுடைய ஸ்டெபிலிட்டின்னு சொல்லி சொல்றது. இந்த ஸ்டெபிலிட்டி என்றது வந்து நாங்கள் ஓவர்லோட் பண்ணிடலாம். நாங்கள் அரசாங்கத்தினுடைய ரூலின் படி தான் நாங்கள் சில விஷயங்கள் செய்வோம். முன்ன முதல் இருந்த கப்பல் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்த மற்ற கப்பல்களுக்கெல்லாம் இந்த லக்கேஜ் அடுக்கிறதுக்கு இடம் இல்லை. நாங்கள் இந்த இருபத்தி மூன்று கிலோ தான் இப்போதைக்கு அலோவ் பண்ணுறோம். நாங்கள் கொஞ்ச நாள் போக போக அதுக்குண்டான அனுமதிகளை பெற்று நாங்கள் மேலும் பேக்கேஜஸ் கொடுக்கறதுக்கு முயற்சிக்கிறோம். நான்
Thank you.
அதிகமாக இருக்கணும்னா எவ்வளோ ஒன்று சொல்லுங்க, என்னால் செய்யலை நான் செய்யலை.
சாதாரண மக்களும் போகக்கூடிய மாதிரி.
இது சாதாரண நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறதுக்கு எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஐம்பத்தி
ஆ, இது எவ்வளவு?
நாற்பத்தி
முப்பத்தி அஞ்சு. யார் சொன்னது நாற்பத்தஞ்சு? முப்பத்தஞ்சுக்கு மேலே வராது உங்களுக்கு இந்த ticket Up and down.
up and down.
இதை விட நீங்கள் கேட்டீங்கன்னா நான் ரோட்ல துண்டு போட்டுட்டு இருக்க முடியும்.
இது வந்து இலங்கையில் ஒரு ஜனாதிபதி தேர்தல் வரப்போது, அதுக்கான ஒரு முன்னேற்பாடாகத்தான் இந்த நடவடிக்கைகள் இருக்கின்றோம்.
ஓ,
எலெக்ஷனுக்கு பிறகு இதெல்லாம் நிப்பாட்டுப்பட்டிருக்கும் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது இருக்குமா இருக்காதா?
நான் அரசியல்வாதி இல்லை, சரியா? என்னை பொறுத்தவரையில இலங்கை மக்களும் இந்திய மக்களும் தொடர்புல இருக்கும், அதுதான் என்னுடைய தேவை. அதுக்காக வேண்டி தான் இந்த கப்பல் ஆரம்பிச்சிருக்கிறமே ஒழிய வேற எந்த விதமான நோக்கங்களும் இதுல இல்லை.
நாங்க தொடர்ச்சியாக இதை எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா நாங்கள் இதுல கோடிக்கணக்கான ரூபாய்கள் இதுல முதலிட்டு இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு சைடுக்கு காட்டுக்கிறதுக்காக வேண்டி இல்லை. தயவு செய்து இப்படியான வதந்திகளை பரப்பாதீங்க. தயவு செய்து அது ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்ச உடனே நிப்பாட்ட மட்டும் சொல்லாதீங்க. இது மக்களுக்காக நாங்கள் செய்கிறது. அடிமட்டத்தில் இருக்கிறது எங்களுடைய இலங்கை மக்களும் தமிழக மக்களும் இந்திய மக்களும் ஒற்றுமையா இருக்கணும். நாங்கள் எல்லாரும் தொடர்ந்து தொடர்பில் இருப்போம். அதுக்காகத்தான் நாங்கள் இந்த சேவையை ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அப்படின்னால தயவு செய்து இந்த இப்படியான விஷயங்களை நீங்கள் கேட்கவும் வேண்டாம். உறுதியா சொல்லுவேன், இது மக்களுக்கான சேவை.
Thank you.
In our Indian, எங்கள் ஷிப்போட நேம் வந்து இன்ஸ்ட்ரீ ஃபெரி. எங்கள் ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுட்ஸ் எல்லாமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கான ஃபுட்ஸ் தான் இருக்குது. மோஸ்ட்டாகவே என்னென்ன எல்லாமே ப்ரீ குக்கிங் ப்ரீ குக் பண்ணுறதா தான் இருக்குது. ஸோ என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் இருக்குது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, டேமரிட் ரைஸ் இருக்கு, சாரி டொமேட்டோ ரைஸ் இருக்குது, போஹான் இருக்குது, உப்மா இருக்குது, கப் நூடுல்ஸ் இருக்குது, சிக்கன் கப் நூடுல்ஸ் இருக்குது. நான் வெஜிடேரியனில் ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இந்தியன் ருபீஸ்க்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படின்னு வருது சார்.
ஆவரேஜ் ப்ரைஸ்
அப்புறம் டீ கா டீயில் வந்து த்ரீ வெரைட்டிஸ் இருக்குது. எல்என்ஜி இருக்குது, அப்புறம் ஜிஞ்சர் டீ, மசாலா சாய் இருக்குது சார். எல்லாமே டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். நீங்கள் இப்போ ஃப்ளைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அது அதிகமாக தான் ரேட் இருக்கும். Even Indian rupees come compare பண்ணால் இது ரொம்ப அஃபோர்டபுளானதான். ஸோ எவ்ரி பேசஞ்சர்ஸ் இங்கே வராங்கன்னா அவங்கனால அதை வாங்கி அவங்க எல்லாருமே என்ஜாய் பண்ணணும் அவங்க ட்ராவலை அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். நாங்கள் ரெண்டு பேர் ஷிப் ஹோ நாங்கள் மூணு பேர் ship hoster in this ship. And my name is Riyad Taslima, she is Kareena, Saravanan sir. That's it. Thank you.
thank you.
இந்திய அரசும் இலங்கை அரசும் சிறப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்த ஃபெரி சர்வீஸில் நாங்கள் ஒரு நான்கு மணி நேரமாக பயணம் பண்ணி வந்திருக்கோம் இந்தியாவிலிருந்து. இப்போ இலங்கை மண்ணை மிதிக்கிறப்ப ரொம்ப பெரிய சந்தோஷத்தை உணர்றோம். இந்த நாலு மணி நேர பயணத்துல கொஞ்சம் கடினமான பயணமாக இருந்தது. இன்னைக்கு வெதர் எங்களுக்கு சரியான ஒத்துழைப்பு தராததுனால கொஞ்சம் ஹாட் சி அப்படின்றத கடந்து வர வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம்.
உள்ள கொஞ்சம் எங்களுக்கு அந்த ஒரு தயக்கம் தான் தவிர மற்றபடி வேற எதுவும் இல்லை. நன்றாகவே இருந்தது. இது தொடர்ந்து நீடிக்க வேண்டும், மக்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டும். இங்கே வந்து எங்களுக்கு சுற்றி பார்க்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப புராதனமான ஒரு இடம் வந்து நம்ம லைப்ரரி. ஸோ இந்த லைப்ரரியை பார்க்கறதுக்காகவே இன்னும் பல பேர் வரணும் இந்த ஃபெரி மூலியமா அப்படின்றதுக்கான ஒரு விடயமாக நாங்கள் பார்க்குறோம்.
உள்ளுக்கு எப்படி ஃபெசிலிட்டி எல்லாம் என்ன மாதிரி இருக்கு? என்னென்ன இருக்கு?
ஃபெசிலிட்டி இது ஒரு பெரிய லக்ஸரி ஃபெரி கிடையாது, ஒரு சாதாரண ஸ்டாண்டர்டு தான். வாஷ்ரூம் அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஏசி, அதாவது குளிரூட்டப்பட்ட ஒரு ஃபெரி தான். பட்டு நமக்கு வெதர் ஒத்துக்கிடலை அப்படின்னும் போது நம்ம கொஞ்சம் ஆட்சியை கறக்கும் போது நமக்கு சௌகரியமாக இருக்காது. அது வந்து இந்த ஃபெரியில் வந்து அந்த மாதிரியான வசதிகள் இல்லை. ஒரு லக்ஸரி க்ரூஸ் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதனுடைய திறன், ஓடும் திறன் இன்னும் அது மிகுதியாக இருந்தால் ஒரு வேளை நன்றாக இருக்கும்.